Back to my channel. So நம்ம இருந்தோம்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment V C host அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கும் உயர்நீதிமன்ற மதுரை கிளைகளுக்கும் வந்து ஒரு டெக்னிக்கல் போஸ்ட் வந்து நோட்டிஃபிகேஷனாக விட்டுருந்தாங்க. அதனுடைய எழுத்து தேர்வு நடந்தது. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய மதிப்பெண்கள் விட்டுருந்தாங்க. இப்போ வந்து இன்டர்வியூ போன வாரத்தில் வந்து நடந்தது. அந்த இன்டர்வியூ முடிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இப்போ வந்து அதற்கான செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வெயிட்டிங் லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. நேர்முக தேர்வில் மாணவர்கள் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்தாங்கன்றதையும் இன்ஃபர்மேஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே அஃபிஷியலாக ஆட்சேர் பிரிவிலே வந்து கொடுத்துருக்காங்க வெப்சைட்டில். ஸோ நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். ஸோ இந்த அப்டேட் வந்து தற்சமயம் இப்போ தான் வந்து வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன இன்ஃபர்மேஷன் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதன்மை இறக் இருக்கை மற்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை பெஞ்ச் ஆகியவற்றுக்கான ஒப்பந்த அடிப்படையில் விசி ஹோஸ்ட் தொழில்நுட்ப தொழில்நுட்ப பதவிக்கான ஆட்சேர்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாய்மொழி தேர்வுக்கான மதிப்பெண்கள், விண்ணப்பதாரர்கள் பெற்ற மதிப்பெண்கள் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பதாரர்கள் மதி மதிப்பெண்கள் மட்டும் கொடுத்தது இல்லாமல் அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் முதற்கொண்டு இதிலேயே வந்து கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக போய்ட்டு அவங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதனுடைய செலெக்ஷன் கேண்டிடேட் லிஸ்ட்டு அப்புறம் வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்றதையும் அஃபிஷியலாக வெப் வெப்சைட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ புதன்கிழமைக்குள்ளே தான் ஜாயின் பண்ணணும் அப்படின்றதையும் இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து பார்க்கலாம். சென்னை உயர்நீதிமன்றத்தின் விசி ஹோஸ்ட் தொழில்நுட்ப பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் பத்தொன்பது இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று தங்கள் பணியில் சேர வேண்டும் என அறிவிக்கப்படுகிறதுன்னு சொல்லி அந்த ஒரு இன்ஃபர்மேஷனையும் இந்த ஹைகோர்ட்டுடைய வெப்சைட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ விசி ஹோஸ்ட் பணியிடங்கள் முழுவதுமாக பணியை வந்து ஃபுல்லாகவே ஃபில்அப் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த போஸ்டிங்ஸ்க்கு செலக்ட் ஆன கேண்டிடேட்டாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய நேம் வந்து வந்திருக்கான்றதை செலெக்ஷன் லிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்றதும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செலக்ட் ஆன கேண்டிடேட் ஜாயின் பண்ணல அப்படின்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் உள்ள கேண்டிடேட் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறோம். மாவட்ட நீதித்துறையினுடைய ஆட்சேர்ப்பு எப்போ வந்து அடுத்து நடக்கும்ன்றது எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருக்கும். நம்ம தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம். எப்போ அப்டேட் கிடச்சாலும் இமீடியட்டாக நம்ம சேனலே அப்டேட் பண்ணுறோம். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.